உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் விடுதலை போராளி குழுக்கள் இஸ்ரேல் மேலே மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்றைய தினத்தில் பல்வேறு தாக்குதல்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் முதல் கட்டமாக ஏபிசி என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஆன்டி பர்சனல் கெரியர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் துருப்புகளை ஏற்றி சொல்லக்கூடிய ஒரு வாகனத்தை அடிச்சிருக்காங்க. 0 பாயிண்ட் டிஸ்டன்ஸில் 5 நபர்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸ்னீப்பர் வைத்து ஒரு நபர்களை வீழ்த்தியிருக்கிறாங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய தங்கும் குடியிருப்புகளில் ஒளிந்திருந்த இஸ்ரேல் துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதே போல் மெர்கோவா டேங்க் 2 அடிச்சிருக்காங்க. அந்த மெர்கோவா டேங்க் அருகில் இருந்த இஸ்ரேல் துருப்புகள் மேலே மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த வாரத்தில் ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீன் விடுதலை போராளி குழுக்கள் முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ரஷ்யா உக்ரைன் மேலே பல்வேறு விதத்தில் போர் நடத்திட்டு இருக்கு. இதுக்கு பெரிய அளவில் ஆயுதங்களையும் ட்ரோன்களையும் ஈரான் வழங்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி ஈரான் வழங்கின ஒரு ட்ரோனுடைய கம்பெனி மேலே இன்னைக்கு அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு. மற்றும் அந்த ஒரு அதற்காக துணையாக இருந்த ஒரு தளபதி மேலேயும் இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ட்ரோனுடைய பேர் வந்து ஷாஹத் 136. இது வந்து இந்த ட்ரோன்களை வந்து 2 கம்பெனிகளை ஈரான்லேருந்து தயார் செய்து இது ரஷ்யாவுக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ரஷ்யா வந்து உக்ரைனுடைய நடவடிக்கை மேலே பெரிய அளவில் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ இந்த 2 நிறுவனங்கள் மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு தடையை விதிச்சிருக்கு அமெரிக்கா. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தளபதி, இவர் வந்து ஸ்பேஸ் விண்வெளி சார்ந்த விஷயங்களில் செயல்படக்கூடியவர். இவர் வந்து இந்த ட்ரோன்களை உருவாக்குறதுல பெரிய அளவில் உதவி இருக்காருன்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் கொடுத்துருக்கு. ஸோ அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு எல்லா வகையிலும் உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த செய்தியின் வழியாக கிடைக்குது. அடுத்து ஈரானில் மிகப்பெரிய மின்சார தட்டுப்பாடு உருவாயிருக்கு. எந்த அளவுனா தொடர்ந்து போர்ச்சூழல் போயிட்டு இருக்கனால அங்கே தட்டுப்பாடு, அதாவது உற்பத்தி குறைவாகவும் தேவை அதிகமாகவும் இருக்கிறனால அங்கே மின்சாரங்கள் பற்றாக்குறை இருக்குது. ஸோ இதனால ஸ்ட்ரீட் விளக்குகள், தெரு விளக்குகள் இருக்கும்ல, இதெல்லாம் இரவு நேரத்தில் அதிகமான நேரங்கள் வந்து அணைக்கப்பட்டு விடுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் புகைப்படங்களும் அண்மையாக இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து ரஷ்யா இன்னைக்கு முழுமையாக உருவாக்கிட்டோம் நாங்கள் வந்து புற்றுநோய்க்கான ஒரு மருந்துன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. கேன்சரை குணமாக்கக்கூடிய அந்த இன்ஜெக்ஷனை வந்து நாங்கள் கூடிய விரைவில் அமல்படுத்துவோம். இது இலவசமாகவே எங்களுடைய மக்களுக்கு கொடுப்போம். வரக்கூடிய 2025 ஷார்ட் மாநாடு ஜனவரி அல்லது பிப்ரவரியில் நடக்கும். அதில் வந்து இந்த இலவச புற்றுநோய் மருந்தை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்குது. அதே போல் அமெரிக்க தலைவர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார், பார்த்துருப்பீங்க. இந்தியாவுக்கு எச்சரிக்கை செய்தியாக கொடுத்திருந்தார். என்னன்னா, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 100% இந்தியா வரி விதிச்சிச்சுன்னா நாங்களும் இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு டாலர் வகையான விஷயங்களுக்கு நாங்கள் வரியை 100% நாங்கள் விதிப்போம், இது வந்து நாங்கள் நிச்சயமாக சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் தனது அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அடுத்து இறுதியாக 2 செய்தி, இந்தியாவுக்கு குறித்த செய்தி ரொம்ப சுருக்கமாக பார்த்துருவோம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அம்பேத்கரை கேவலமாக பேசிட்டாரு, இழிவாக பேசிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ அமித்ஷாவுடைய அந்த செயல்பாடுக்கு அவர் வந்து மன்னிப்பு கேட்கல. ஆனால் என்ன சொல்றாருன்னா, ஏஐ வழியாக அது உருவாக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதை வந்து சரி செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அவர் என்ன வகையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னா, அம்பேத்கரை வந்து இன்னைக்கு வந்து சொல்வது, நாடாளுமன்றத்தில் பேசுவது அல்லது கூட்டங்களில் பேசுவது ஒரு பேஷனாக மாறிடுச்சு. அவர் பேரை உச்சரிக்கிறதுக்கு பொதுவாக கடவுளுடைய பேரை உச்சரிச்சிங்கன்னா 7 ஜென்மம் நீங்கள் வந்து சொர்க்கத்தில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வார்த்தைகளை பயன்படுத்திட்டார். ஸோ இதற்கு இந்தியா முழுக்க பெருமளவில் இன்னைக்கு அமித்ஷாவுக்கு எதிராக பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கூட ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கே பல இடங்களில் வந்து கூட்டங்கள் போட்டு அமித்ஷாவுக்கு எதிராக வந்து இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கு. அமித்ஷாவை வந்து நீ அம்பேத்கர் எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு கடுமையான முறையில் விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்கு. இதோடு சேர்த்து ஒரு விஷயத்தையும் நம்ம இங்கே வைக்கணும். என்னன்னா, இடையில செஸ் சாம்பியனாக ஒருத்தர் வின் பண்ணதுக்கு நீங்கள் அந்த விஷயத்தை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பல கோடிகள், 4-5 கோடிகள் வந்து அவருக்கு பரிசு கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த இடத்துல பல ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து பேசுனதுனால இன்னைக்கு அந்த கேரம் விளையாண்ட ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு பரிசு தொகையோ அல்லது கௌரவமோ எதுவுமே வழங்கப்படாது. அதோடைய அந்த பிள்ளையோட இன்டர்வியூ பார்க்கும்போது தெரிஞ்சு அவங்க வீடு ரொம்ப இடிஞ்ச வீடு. அந்த பிள்ளை வந்து வாங்கி வச்சிருக்க மெடலு கப்பு எல்லாமே மழையில பட்டு அப்படியே வேஸ்ட்டாக போயிடுது. பல மெடல்கள்லாம் அப்படி வேஸ்ட்டாக போயிருக்குன்னு அவங்க தந்தையை சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துடைய பேட்டி வந்தும் அவரை இந்த அரசு கண்டுக்கல, எந்த வகையான ஆஃபரும் கொடுக்கல, எந்த வகையான ஊக்கமளிப்பு தொகையும் கொடுக்கல. ஸோ இந்த செஸ் விளையாண்டு கொடுத்து இங்கே எல்லாரும் பேச ஆரம்பித்த பின்னாடி மீடியாக்களில் அதை சரி செய்வதற்காக நேற்று அல்லது முந்தைய தினம் வந்து தனது அறிவிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் கூடுதலான ஒரு செய்தி என்னென்னா, ஆளூர் ஷாநவாஸ் அவர்களுக்கு நல்லா தெரியும், இந்த சகோதரி, அதாவது இஸ்லாமிய சகோதரி வந்து செஸ் இது கேரம் விளையாண்டு வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து இப்படி வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் பேசாத ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் இந்த அறிவிப்புக்கு அப்புறம் வந்து இந்த சகோதரி இஸ்லாமிய சிறுமிக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்கணுங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இப்போ இது என்ன வகையான நிலைப்பாடுன்னு புரிஞ்சுக்க முடியல. நம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கான குரல் கொடுக்கக்கூடிய தயங்குறோம் அப்படின்னா நிச்சயமா அது வெக்கக்கேடு தானே. ஏன்னா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் தான் ஆளூர் ஷாநவாஸ். இந்த விஷயம் வந்த பின்னாடி அவர் இந்த வந்து அது ஒரு பூஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல. கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் கழித்து இந்த விஷயத்தை பேசுவதன் மூலம் என்ன நடக்க போகுது? ஸோ இது ஒரு வகையான லாபியாக தெரியுது. என் பார்வைக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, நீங்கள் தான் பதில் சொல்லணும். ஆளூர் ஷாநவாஸோட இந்த நிலைப்பாடு சரியாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். அந்த காலகட்டங்கள்லேயே அதை பேசியிருந்தால் அது முறையாக இருந்திருக்கும். ஒரு செஸ் விளையாண்டு வந்து அவனுக்கு ஊக்கத்தொகை கொடுத்த பின்னாடி இல்லை இந்த புள்ள என் கண்ணுக்கே படலை அப்படிங்கிறது அது ஒரு முறையாகாது அப்படிங்கிறது நமது பார்வையாக இருக்குது. விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு அமித்ஷா பேசியதற்காக மிகப்பெரிய கண்டனங்கள் வருது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதானி ஜின்னாவை குறித்து ஒரு கட்டத்தில் கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டார். ஸோ அவருடைய அரசியல் பயணத்தில் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிச்சிட்டார். அதே போல தான் இன்னைக்கும் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இரும்பு மனிதர் என்று சொல்லக்கூடிய அமித்ஷாவுடைய செயல்பாடும் அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமனம் ஆயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய விஷயங்களுக்கான எதிர்ப்புகள் போயிட்டு இருக்குன்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இறுதியாக ஒரு செய்தி, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல 5 ஏக்கர் நிலம் என்பது வழங்கப்பட்டுச்சுல்ல. ஸோ அந்த நிலத்தை திரும்பி வாங்கணும்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சங்கி இன்னைக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்கான். உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த கடிதத்தை போட்டிருக்கிறான். அதன் வழியாக அலகாபாத் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்பது விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். என்ன சொல்ல வரான்னு கேட்டிங்கன்னா, இப்படி பாபர் மசூதிக்கு 5 ஏக்கர் நிலம் கொடுத்தாங்கல்ல, அதில் இதுவரையும் இவங்க கட்டுற மாதிரி தெரியல. ஸோ ஒருவேளை இவங்க கட்டினா கூட பாபர்னு பேர் வைப்பாங்க, அது ஹிந்துக்களுடைய மனது புண்படுத்தப்படும். அல்லது வேறு விதமான செயல்பாடுகளுக்கு தவறான முறையில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டு முறையில் பயன்படுத்திடுவாங்க அந்த நிலத்தை. ஸோ அதனால தான் காலதாமதம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை திரும்பி வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்கான் இந்த சங்கி. இவன் எங்கன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி ராஜ்னீஷ் சிங் என்று சொல்லக்கூடிய நபர் உத்தரப்பிரதேச பிஜேபியில் பொறுப்பில் இருக்கிறவன். ஸோ இவன் இந்த வேலையை செஞ்சுருக்கான். இவனை பற்றி இன்னொரு குறிப்பு இருக்குது என்னென்னா, 2022 இதே அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறான். என்னென்னா, தாஜ்மஹால் இருக்குல்ல, அதோடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா தேஜோ மஹால் இருக்குல்ல, அது வந்து முஸ்லீம்களுடைய ஒரு சின்னம் கிடையாதாமா. தாஜ்மஹால் என்பது ஷாஜகான் கட்டின ஒரு சின்னம் கிடையாதாமா. அவர் ஒரு ஹிந்து கோயிலை இடிச்சு தான் கட்டினாராமா. அந்த ஹிந்து கோயில் ஒரு சிவன் கோயிலாமா. அந்த கோயிலுடைய பேர் பார்த்தீங்கன்னா தேஜோ மஹலாயா அப்படிங்கிறான். புரியுதுங்களா? தேஜோ மஹலாயா அது பேர். அதனால வந்து அது ஹிந்து கோயிலாக தான் இருந்துச்சு, சிவன் கோயிலாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு வழக்கை அலகாபாத் நீதிமன்றத்தில் எடுத்த சங்கி தான் இன்னைக்கு பாபர் மசூதிக்கு கொடுத்த நிலத்தை, 5 ஏக்கர் நிலத்தை அரசு திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை முன்கூட்டி சென்று கொண்டிருக்கின்றான். அப்போ இந்த சங்கிகள் எப்படியெல்லாம் ஒரு நூதனமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த செய்திகள்லாம் ஒரு சான்றாக காணப்படுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.